சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் 21. கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆபிரகாம் முதிர் வயதாயிருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான். தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த 8ஆம் நாளிலே ஆபிரகாம் தனக்கு தேவன் கட்டளையிட்டிருந்தபடியே அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணினான். தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாம் 100 வயதாயிருந்தான். அப்பொழுது சாராள், தேவன் என்னை நகைக்க பண்ணினார், இதை கேட்கிற யாவரும் என்னோட கூட நகைப்பார்கள். சாராள் பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பாள் என்று ஆபிரகாமுக்கு எவன் சொல்லுவான்? அவருடைய முதிர் வயதிலே அவருக்கு ஒரு குமாரனை பெற்றேனே என்றாள். பிள்ளை வளர்ந்து பால் மறந்தது. ஈசாக்கு பால் மறந்த நாளிலே ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணினான். பின்பு எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு ஆபிரகாமை நோக்கி, இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் புறம்பே தள்ளும். அந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனாகிய ஈசாக்கோடே சுதந்திரவாளியா இருப்பதில்லை என்றான். தன் மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மிகவும் துக்கமாயிருந்தது. அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாயிருக்க வேண்டாம். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும். ஆதலால் சாராள் உனக்கு சொல்வதெல்லாவற்றையும் கேள். அடிமை பெண்ணின் மகனும் உன் வித்தா இருக்கிறபடியால் அவனையும் ஒரு ஜாதியாக்குவேன் என்றார். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள். துருத்தியிலிருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள்.
தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவ தூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அவன் வளர்ந்து வனாந்தரத்திலே குடியிருந்து வில் வித்தையிலே வல்லவனானான். அவன் பாரான் வனாந்தரத்திலே குடியிருக்கையில் அவனுடைய தாய் எகிப்து தேசத்தாலாகிய ஒரு பெண்ணை அவனுக்கு விவாகம் பண்ணி வைத்தாள். அக்காலத்தில் அபிமெலேக்குக்கும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் ஆபிரகாமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். ஆகையால் நீ எனக்காவது என் குமாரனுக்காவது என் பேரனுக்காவது வஞ்சனை செய்யாமல் நான் உனக்கு செய்த தயவின்படியே நீ எனக்கும் நீ தங்கியிருக்கிற இந்த தேசத்திற்கும் தயவு செய்வேன் என்று இங்கே தேவன் பேரில் எனக்கு ஆணையிட்டு கொடு என்றான். அதற்கு ஆபிரகாம், நான் ஆணையிட்டு கொடுக்கிறேன் என்றான். ஆனாலும் அபிமெலேக்குடைய வேலைக்காரர் கைவசப்படுத்தி கொண்ட துறவின் நிமித்தம் ஆபிரகாம் அபிமெலேக்கை கடிந்து கொண்டான். அதற்கு அபிமெலேக்கு, இந்த காரியத்தை செய்தவன் இன்னான் என்று எனக்கு தெரியாது, நீயும் எனக்கு அறிவிக்கவில்லை, இன்று நான் அதை கேட்டதே அன்றி இதற்கு முன் அதை நான் கேள்விப்பட்டதே இல்லை என்றான். அப்பொழுது ஆபிரகாம் ஆடு மாடுகளை கொண்டு வந்து அபிமெலேக்கு கொடுத்தான். அவர்கள் இருவரும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். ஆபிரகாம் 7 பெண் ஆட்டுக்குட்டிகளை தனியே நிறுத்தினான். அப்பொழுது அபிமெலேக்கு ஆபிரகாமை நோக்கி, நீ தனியே தனியே நிறுத்தின இந்த 7 பெண் ஆட்டுக்குட்டிகள் என்னத்திற்கு என்று கேட்டான். அதற்கு அவன், நான் இந்த துறவு தோண்டினை குறித்து நீர் சாட்சியாக இந்த 7 பெண்ணாட்டுக்குட்டிகளை என் கையில் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான். அவர்கள் இருவரும் அவ்விடத்தில் ஆணையிட்டுக் கொண்டபடியால் அந்த இடம் பெயெர்செபா எனப்பட்டது. அவர்கள் பெயெர்செபாவிலே உடன்படிக்கை பண்ணி கொண்ட பின் அபிமெலேக்கும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் எழுந்து பெலிஸ்தருடைய தேசத்திற்கு திரும்பி போனார்கள். ஆபிரகாம் பெயெர்செபாவிலே ஒரு தோப்பை உண்டாக்கி சதா காலமுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை அவ்விடத்தில் தொழுது கொண்டான். ஆபிரகாம் பெலிஸ்தருடைய தேசத்தில் அநேக நாள் தங்கியிருந்தான்.
ஆதியாகமம் 21வது அதிகாரத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் என்ன என்பதை குறித்து நாம் பார்ப்போம். ஏறக்குறைய ஒரு 7 காரியங்களை உங்கள் மத்தியில் நான் சொல்ல முடியாது விரும்புகிறேன். முதலாவது காரியம், தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறார். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் அவர்கள் முதிர் வயதிலே ஈசாக் பிறந்து இவ்விதமாக தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினதை நிரூபித்ததை பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை ஒருவேளை காலதாமதமானாலும் நாம் நம்பலாம். எந்த சூழ்நிலையிலும் தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். அவர் ஒரு நாளும் தவற மாட்டார். இரண்டாவதாக நாம் பார்க்க முடியாத காரியம் என்னவென்றால், தேவன் இவ்விதமாக ஒரு எளிய பெண்ணின் வாழ்க்கையிலும் கூட, அதாவது தள்ளப்பட்ட நிலையில் காணப்பட்ட அந்த ஆகாருடைய வாழ்க்கையில் கூட இவ்விதமாக இங்கே விரட்டப்பட்ட நிலையிலும் பரிவாக அவர்களை காக்கிறார் என்பதை பார்க்கிறோம். தண்ணீர் இல்லாத நிலையில் இந்த இஸ்மவேல் வனாந்தரத்தில் மரித்து போவான் என்பதாக எண்ணி ஆகார் அவனை ஒரு செடியின் கீழாக விட்டு தூரத்தில் போய் அழுகிறாள். அப்பொழுது தேவன் அவளுடைய சத்தத்தை கேட்கிறார். அது மாத்திரமல்ல, தேவையான தண்ணீரை கொடுத்து அவளுக்கு தன்னுடைய நாச்சியாரண்டை மறுபடியாக போகும்படியாக ஆலோசனை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். மனிதர்கள் ஒருவேளை புறக்கணித்தாலும் தேவன் எப்பொழுதும் நம்மில் அக்கறையுள்ளவராக இருக்கிறார் என்பதை இது காட்டுகிறது. மூன்றாவதாக, தேவனுடைய திட்டம் எப்பொழுதுமே உயர்ந்தது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்மவேல் தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் பிள்ளை இல்லை. ஆனாலும் கூட தேவன் இஸ்மவேலுக்கும் ஒரு பெரிய தேசமாவான் என்று சொல்லி அங்கு ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். தேவன் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர். அவர் யாராருக்கு எவ்விதமாக செய்ய வேண்டும் அறிந்திருக்கிறார். ஆகவே நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கூட நாம் ஒருவேளை கடந்து போகிற நெருக்கமான சூழ்நிலையிலும் தேவன் நமக்கு இறங்குவார் என்பதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். ஆம், ஆகாரும் இஸ்மவேலும் துரத்தப்பட்ட நிலையில் தேவன் தம்முடைய சர்வ வல்லமையும் ஞானத்தை கொண்டு அந்த வனாந்திரத்தில் அவர்களுக்கு தேவையான தண்ணீரை கொடுத்து காப்பாற்றுகிறதை பார்க்கிறோம். நான்காவதாக விசுவாசமும் கீழ்ப்படிதலும். இங்கே நாம் பார்க்கும்படியான காரியம் என்னவென்றால், ஈசாக்கும் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஈசாக்கு பிறந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பார்க்கிறோம். அவர்கள் தேவனுடைய வார்த்தையை நம்பி அவருடைய காலத்துக்கு நேரத்துக்கும் ஒரு விதத்தில் உட்பட்ட நிலையில்தான் அவர்கள் வாழ்ந்தார். தேவன் பேரில் வைக்கிற அந்த விசுவாசத்தின் போராட்டத்தில் கடந்து போன பல காரியங்களின் மத்தியிலும் அவர்கள் கொண்டிருந்த அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. அவர்களுடைய அருமையான கீழ்ப்படிதலை நாம் பார்க்கிறோம். ஐந்தாவதாக ஆபிரகாமுக்கும் அபிமெலேக்கும் இடையிலான உடன்பாடு ஒரு சுமூகமாக தீர்கிறதை பார்க்கிறோம். அதாவது ஆபிரகாம் ஓடு தேவன் இருப்பதை குறித்து அபிமெலேக்கு பார்த்தான். அப்பொழுது அவனோடு இணக்கமாய் போகக்கூடிய ஒரு சிந்தையை கொண்டவனாக ஆபிரகாம் அந்த இடத்தில் அபிமெலேக்கோடு கூட உடன்படிக்கை செய்து கொள்வதை பார்க்கிறோம். ஆறாவதாக தேவன் ஆகாருக்கும் இஸ்மவேலுக்கும் மட்டுமல்ல, ஆபிரகாமின் குடும்பத்துக்கும் அவ்விதமாகவே இரக்கத்தையும் கிருபையும் காட்டுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் தேவன் எப்பொழுதும் தம்முடைய காரியங்களை செய்து முடிக்க இக்கட்டான நேரத்திலும் கூட நம்முடைய தேவைகளெல்லாம் சந்தித்து வழிநடத்த உதவி செய்கிறவராக இருக்கிறார். இங்கு எவ்விதமாக ஆகாருக்கும் சரி, இஸ்மவேலுக்கும் சரி, ஆபிரகாமின் குடும்பத்துக்கும் சரி தேவையான சரீர காரியங்களையும் அவருடைய உணர்வுகள் மத்தியிலே அவைக்குரிய தேவைகளை மத்தியிலே கர்த்தர் அவருடைய தேவைகளை சந்தித்து வழிநடத்துகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஏழாவது காரியமாக தேவனுடைய வேலை எப்பொழுதும் சரியானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஈசாக்கு தேவன் நியமித்த அந்த நாளில் அவன் பிறக்கிறதை பார்க்கிறோம்.
இந்த இடத்தில் தேவன் ஒரு விதத்தில் சொல்லப்போனால் தம்முடைய வல்லமையை காட்டுகிறார். ஆபிரகாம் வயது சென்று ஏறக்குறைய 100 வயதானான். சாராளுக்கு ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்று போயிற்று. ஆனாலும் பொறுமையாக அவர்கள் காத்திருந்த வேளையில் கர்த்தர் அதை கனப்படுத்துகிறார். தேவன் தம்முடைய வேளையில் நேரத்தில் அவருடைய அருமையான கிருபையை நம்முடைய வாழ்க்கையை செயல்படுத்த மட்டுமாக பொறுமையாய் காத்திருக்கும் பொழுது அது ஒரு நாளும் வீணாகாது என்பதை அறிந்திருக்கிறோம். ஆகவே நாலு தினத்தில் இன்னொரு அதிகாரத்தில் தேவனுடைய பாடங்களை நாம் கற்றுக்கொள்வோம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.